அது தாழ்வு மனப்பான்மை எப்படி ஏற்படும்னா, எதுக்கு நீங்கள் அடிமையானாலும் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இப்போ சினிமாவுக்கு அடிமையானீங்கன்னு வச்சுங்க, சினிமா பார்க்கலாம், ஆனால் சினிமாவுக்கு அடிமையாயிட்டீங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். சீரியல் பார்க்கலாம், சீரியலுக்கு அடிமையானீங்கன்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதனால் எந்த ஒரு பழக்கத்துக்கும் அடிமையாயிடாதீங்க. ஏன் வந்து அடிமையானா ஏன் தாழ்வு மனப்பான்மை ஏற்படணும்? நீங்கள் எதுக்கு அடிமையாகிறீங்களோ அதைத்தான் பெருசாக நினைக்கிறீங்க, நீங்கள் உங்களை தாழ்வாக நினைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ அதனால் வந்து எதுக்கும் நீங்கள் அடிமையாயிடக்கூடாது. உதாரணம் டீக்கு அடிமை, டீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அப்போ நீங்கள் உங்களை தாழ்த்திக்கிறீங்க, டீயை வந்து உயர்த்துறீங்க, அது இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சிகரெட் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, தண்ணி மது அருந்தாமல் என்னால் இருக்க முடியாது, டிவி பார்க்காம என்னால் இருக்க முடியாது, சீரியல் பார்க்காம என்னால் இருக்க முடியாது. அப்போ சீரியல் சீரியல் தான் பெருசாக இருக்குது, அது இல்லைன்னா நீங்கள் இல்லை. அது மாதிரி என் காதலி என் ம என் காதலி இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்றல, அப்போ அவள் தான் உனக்கு பெருசு, நீ உனக்கு மட்டமாக தான் தெரிகிற. அதாவது சாகிற அளவுக்கு என் தலைவன் இல்லைன்னா நீ நடிகருக்கு அடிமையாகும்போது உனக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ரசி நடிகரை ரசிக்கலாம், அவங்க நடிப்பு திறமையை ரசிக்கலாம். ஆனால் நீங்கள் அவங்களுக்கு அடிமையாகும்போது அவங்க பெருசாகிடுறாங்க, நீங்கள் அவங்க முன்னாடி அற்பமான மனிதராக ஆயிடுறீங்க. அது மாதிரி தான் வந்து உங்களை எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு நம்ம பிரியாணின்னு வச்சுக்கோங்களேன். பிரியாணி சா நான் உணவு கட்டுப்பாடா, ஐயோ வேண்டாம், பிரியாணி சாப்பிடாத வாழ்க்கை வாழ்க்கையா, பிரியாணி இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கல்ல. அப்போ பிரியாணிங்கிறது இடையில தான் வந்தது. ஒரு காலத்தில் பிரியாணின்னா என்னன்னே தெரியாது. அப்போ இடையில வந்த ஒரு விஷயம் உனக்கு இன்றைக்கி உயர்வாக இருக்கா? அன்னைக்கெல்லாம் பிரியாணி இல்லாமல் இருந்தாங்க, அவங்க பிரியாணினா என்னன்னு தெரியாமலே வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அவங்கெல்லாம் உயிரோடு தானே இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நீ என்ன சொல்கிற, பிரியாணி இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, நான் பிரியாணி சாப்பிட்டு தான், பிரியாணி ரொம்ப பிடிக்கும் பிரியாணி அப்படின்னு சொல்கிறல்ல. அப்போ பிரியாணி உனக்கு பெருசாக போகுது, அது முன்னாடி நீ மண்டிடுற, மண்டிட்டு நான் உனக்கு அடிமை அப்படின்ற. அப்போ தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மையிலே பெருமை இருக்குது. எனக்கு பிரியாணின்னா ஐயோ நான் அதுக்கு அடிமை அப்படின்னால அது ஒரு பெருமை. தாழ்வு மனப்பான்மையை பெருமையாக பீத்திக்கிறது. இப்போ ஒரு திருடன் சொல்லுவான்ல, நான் திருடனேன்னு வச்சுங்க மாட்டாமல் வெளியே வருவேன், சும்மா போனேன்னா குறி வச்சேன்னா உள்ளே இருக்கிறத அடிச்சுட்டு தான் வெளியே. அது திருடுறது ஒரு தாழ்வு மனப்பா தாழ்வான செயல் தான், இழிவான செயல், அதையே பெருமையாக நினச்சிக்கிறது தான். அதுபோல் நான் என் நடிகருக்கு அடிமையாகிறது, அரசியல்வாதிக்கு அடிமையாகிறது, தலைவா அவன் உயிர் என் உயிர் உனக்கு தான் அப்படின்றான். அப்போ அது ஒரு தாழ்வு நிலை தான், அதை இவன் பெருமையாக நினச்சிக்கிறாங்க. புரியுதுங்களா? அதனால் வந்து தம் அடித்தேன்னு வச்சுக்கேன் சும்மா அப்படியே சூப்பராக இருக்கும் அப்படின்ற தா தம் அடித்தா நோய் வரும், அப்புறம் வந்து அது பாதிப்பு, அது ஒரு இழிவான நிலை. அப்போ அதையே நீ பெருமையாக பேசிக்கிற. அதனால் வந்து தாழ்வு மனப்பான்மைன்னா ச தெளிவாக தெரியாது. சிலர் வந்து நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன், நான் அதாவது நான் தாழ்வு மனப்பான்மையோடு இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு அதுக்குள்ளே இன்பத்தை தேடுவாங்க. இப்போ மூட நம்பிக்கையிலேருந்து நம்ம வெளியே வரோம். ஆனால் மூட நம்பிக்கையே உலகம்னு நினச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். மூட நம்பிக்கைக்குள்ளே சந்தோஷத்தை தேடுறது.
மூட நம்பிக்கைக்குள்ளே சந்தோஷத்தை தேடிட்டு இருப்பாங்க. அதுபோல் தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே இன்பத்தை தேடுறது. அதனால் நீங்கள் தாழ்வு மனப்பான்மையிலேருந்து விடுபடணும் அப்படின்னா அடிமைத்தனங்கள்லேருந்து விடுபடுங்க. இப்போ வந்து பெண் அடிமைத்தனம், அது ஒரு பெண்ணின் ஒரு இழிவான நிலைமை தான். இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லப்போனால் உடன்கட்டை ஏறுறது இருக்குல்ல, அது ஒரு எவ்வளோ பைத்தியகாரத்தனமான செயல். அப்போ அவங்க அந்த நிலைமையை கூட என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, அந்த பெண்கள் அதற்கு சம்மதிச்சிருப்பாங்க. உடன்கட்டை ஏறுறதுக்கு அவள் பெருமையாக பேசியிருப்பாங்க. அவள் வந்து புருஷன் செத்த உடனே அந்த தீயெல்லாம் கட்டையெல்லாம் அடுக்கி வச்சு தீயை பற்ற வச்சாங்க பாருங்க. யாரும் போக சொல்லலையே, அவளாக போய் படுத்துட்டா, படுத்து கடந்தவ தான் வரவே இல்லையே, அப்படியே கடந்து செத்து போனா தெரியுமா, எவ்வளோ வரிய இவா தெரியுமா, வைராக்கியமான பொம்பளை தெரியுமா அப்படின்னு அன்னைக்கெல்லாம் பெருமையாக பேசியிருப்பாங்க. ஒரு மோ ஒரு இழிவான பைத்தியகாரத்தனமான ஏமாளித்தனமான ஒரு இழிச்சவாத்தனமான ஒரு நிலையை அதே உயர்வாக நினைக்கிறது. அதனால் தெ தாழ்வு மனப்பான்மையை தெளிவாக கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கணும்னா முதல்ல அதுலேருந்து விடுபடணும்னு நினைக்கணும். அப்போ தான் தாழ்வு மனப்பான்மையை கண்டுபிடிக்க முடியும். இப்போ சிலர் வந்து கண்ணாடி போடுறது பெருமையாக நினைப்பாங்க. கண்ணாடி போட்டால் படித்தவங்க மாதிரி தெரியும், அதனால் கண்ணாடி போடுறது கண்ணாடி போடுறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஏன்னா கண் பார்வை குறைபாடு, எனக்கு கண்ணாடி போட போகிறாங்க. அது கண் பார்வை குறைபாடுங்கிறது ஒரு தாழ்வு மனப்பான்மை. தாழ்வாக தான் இருக்கணும். கவலைப்பட வேண்டிய விஷயம், கவலைப்பட வேண்டிய விஷயத்தையே உயர்வாக நினைக்கிறது. கண்ணாடி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இட்லி சாப்பிட்லாம்ல, இட்லி சாப்பிடலாம், உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா இட்லி வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி அப்போ ரொம்ப கவனிச்சுப்பாங்க, பாசமாக அக்கறையாக இருப்பாங்க. அதனால அந்த காலத்தில் உடம்பு சரியில்லாமல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்க கூட ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு தாழ்வு நிலையவே அதுக்குள்ளே என்ன சந்தோஷம் இருக்குது, அதே அதில் என்ன உயர்வு இருக்குது, அதில் அப்படி தான் போகிறாங்களே தவிர தாழ்வு மனப்பான்மைங்கிறது நிறைய பேர் தெரியலை. தாழ்வு நிலையில் இருக்காங்க, ஆனால் அதை தாழ்வு மனப்பான்மைன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதுலேருந்து வெளி வெளி வர்றவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, அற்புதமான டிப்ஸ். உங்களை எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் உங்களை தாழ்த்தும், உங்களை அசிங்கப்படுத்தும், அவமானப்படுத்தும். உதாரணம் பிரியாணி உங்களை அடிமைப்படுத்துது, இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை இதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்தக்கூடியது. அரிசி சா சோறு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அப்படின்றீங்களே, சோறு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் மட்டமாயிடுறீங்க, சோறு பெருசாயிருது. அவர் இல்லைன்னா, அவள் இல்லைன்னா நான் இல்லை, என் பொண்டாட்டி இல்லைன்னா நான் இல்லை, நான் இறந்து போயிடுவேன், அவள் போனான்னா நானே இறந்து போயிடுவேன். அப்போது இன்னொருத்தரை வெளியில் உள்ள ஒருத்தரை நீங்கள் உயர்வாக நினைக்கிறீங்க, உங்களை நீங்கள் மட்டமாக நினைக்கிறீங்க, உங்கள் உயிர் அவ்வளோ அற்பமாக போச்சு. அந்த மாதிரி தான். அதனால் இதுதான் தாழ்வு மனப்பான்மை. எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துதோ, இப்போ பைக்கு வாங்கி தரலன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிற பசங்க, அப்போ பைக்கு உனக்கு பெருசாக இருக்குது, உன் உயிர் உனக்கு மட்டமாக இருக்குது. இதுதான் தாழ்வு மனப்பான்மை. ஒன்றை நீ தாழ்வாக நினைக்கிற, ஒன்றை நீ மட்டமாக நினைக்கிற, ஒன்றை நீ கேவலமாக நினைக்கிற, அது தாழ்வு மனப்பான்மை கூட கிடையாது, அது இழிவு மனப்பான்மை. ஒன்றை நீ இழிவாக நினைக்கிற, ஒன்றை நீ ஒன்றை நீ மதிக்கவே இல்லை, ஆனால் இன்னொன்றை தான் நீ மதிக்கிற, இன்னொன்னால் தான் உனக்கு மரியாதை வந்து சேரும்னு நீ நினைக்கிற. இதுதான் வந்து தாழ்வு மனப்பான்மை. தாழ்வு மனப்பான்மை தாழ்வான செயல்களை செய்ய வைக்கும், தாழ்வாக சிந்திப்பார்கள். அதாவது தாழ்வு மனப்பான்மைங்கிறது அது உண்மையில் தாழ்வு மனப்பான்மை கிடையாது, இழிவு மனப்பான்மை.
சரி, நம்ம தாழ்வு மனப்பான்மைன்னே மக்களுக்கு புரிகிற மொழியிலே நம்ம பேசிப்போம். தாழ்வு மனப்பான்மை என்பது தாழ்வான சிந்தனை இருக்கும். யாருக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மையோ தாழ்வான சிந்தனை இருக்கும், தாழ்வான எண்ணங்கள், தாழ்வான கற்பனைகள், தாழ்வான செயல்களில் ஈடுபடுவார்கள். அப்போ இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் அடிமையாக தான் இருக்காங்க. சோறு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. தென்னிந்திய இந்த தென்னிந்தியர்கள் சோறு இல்லைன்னா அவங்களுக்கு முடியாதுங்க, என்னால் சோறு சாப்பிடாம. ஏன்னா நோய் அதை தான் தரும். நோயை தருகிற ஒரு விஷயம் உங்களுக்கு அது இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, நோய் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, சோறு இல்லைன்னா என்னால் இருக்க முடியாதுன்னா அதோட அர்த்தம் என்ன? நோய் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது. கடைசியில் உனக்கு நோய் தான் வரப்போகுது. அப்போ நோய் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அதுதான் அதோட அர்த்தம். அப்போ வட இந்தியர்கள் பூரி போ பூரி சப்பாத்தி இல்லைன்னா எங்களால் இருக்க முடியாது, அதுக்கு அடிமையாக இருக்காங்க. இதான் அடிமைத்தனம் தான் தாழ்வு மனப்பான்மை. அப்புறம் சாதி இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, என் சாதிக்குள்ளே தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், அந்த சாதி வெறி, ஆணவ கொலை பாருங்கள், அது ஒரு தாழ்வு நிலை. அதுக்குள்ளே இவங்க அது இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, சாதி இல்லைன்னா, மதம் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது. ஒரு மதத்தையே விட்டுட்டு நாங்கள் வெளியே வந்து நிற்கிறோம். சாதியை அது மறந்து போச்சு, அது மதமாக அது மறந்து போச்சு. அதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், சாதியும் மதமும் இல்லைன்னா எங்களால் முடியாது, அதான் எங்களுக்கு பெருமை தரும் நாங்களும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். வெளியே வந்து நிற்கிறோம். வெளியே வந்து பல வருஷம் ஆகி போச்சு, மறந்து போயிட்டோம். சாதி உணர்ச்சி, சாதியவே மறந்து போயிட்டோம். அப்படிதான் அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் அது. அதனால் அதுலேருந்து வெளியில் வரணும், அடிமைத்தனங்களிலிருந்து வெளியே வர வேண்டும். அப்போ தான் மனிதர்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவான். சாதிங்கிறது ஒரு அடிமைத்தனம், ஒன்று அடிமைப்படுத்துது. அதுலேருந்து வெளியே வா, உனக்கு நிறைய பிரச்சனை, வாழ்க்கை இன்னும் ஈஸியாக இருக்கும், பாதுகாப்பாக மாறும். குற்றங்கள்லாம் ஈடுபட மாட்டா, வன்முறையில் ஈடுபட மாட்டா. அதுபோல் நீ வந்து மதத்துலேருந்து வெளிவா, மத வெறியிலேருந்தே வெளியே வந்துடுவ, மூட நம்பிக்கைகள்லேருந்து வெளியே வா. எதெல்லாம் ஒன்று அடிமை கொடுத்து அடிமைப்படுத்துது, அச்சுறுத்துது, பயமுறுத்துது, அதுலேருந்துலாம் வெளியே வந்துடு. அப்போ தான் நீ சுதந்திரம். மனித சுதந்திரங்கிறது அடிமைத்தனத்துலேருந்து தான். அதாவது விடுதலைன்னா அது பெண்களுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களும் தான். நிறைய வகையில் மனிதர்கள் அடிமை. சாதிக்கு, மதத்துக்கு, உணவுகளுக்கு, நோய்களை தருகிற உணவுகளுக்கு, பிரச்சனைகளை தருகிற மதங்களுக்கு, சாதிகளுக்கு, மூட நம்பிக்கை, உன்னை சோம்பேறியாக்குற, உன் நேரத்தை வீணடிக்கிற இந்த மத மூட நம்பிக்கைகளுக்கு, இதெல்லாம் அடிமையாகி கிடக்குறாங்க. அதுலேருந்து வெளியில் வாங்க. வெளியில் வந்து அதுதான் சுதந்திரம். அதனால் சுதந்திரங்கிறது பெண்களுக்கு மட்டும்தான். ஆண்கள் சுதந்திரமாக இருக்காங்க, ஆண்களுக்கு தேவையில்லை. ஒட்டுமொத்த மனித இனத்துக்கே சுதந்திரம் நிறைய தேவை. சுதந்திரம் அதாவது நோய்கள்லேருந்து சுதந்திரம், விடுதலை அடையணும். அப்போ நோய்களை தருகிற உணவுகள்லேருந்து விடுதலை அடையணும், விபத்துகள்லேருந்து விடுதலை அடையணும், விபத்துகளை ஏற்படுத்துகிற மோட்டார் வாகனங்கள் இதன் மீதான ஆசையிலிருந்து விடுபட வேண்டும். இப்படி அப்புறம் வந்து ந இந்த சாதியிலிருந்து, மதங்களிலிருந்து விடுதலை அடைய வேண்டும். அப்புறம் பெண்ணடிமைத்தனத்திலிருந்து பெண்கள் விடுதலை அடைய வேண்டும். இந்த மாதிரி நம்ம விடுதலை அடைய வேண்டியது நிறைய இருக்குது. நம்ம வந்து அதான் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ தான் உண்மையான மனித சுதந்திரம் அப்போ தான் ஏற்படும்.